நல்லாக்கா? நல்லாக்கா? ஏன்னா நம்ம இன்னைக்கு எங்க போக போறோம்னா, திருச்செந்தூர் போக போறோம். அதுக்கு தான் பாண்ட்ஸ் ஒயிட் பியூட்டி. உங்களுக்கு இந்த ஃபோன்ல வந்துட்டு இப்போ வெளிச்சத்துல இருக்கிறதுனால ஃபேஸ் வந்து அழகா காமிக்குது. ஆனா வந்துட்டு இப்போ இங்கிட்டு இப்படி திருப்பி எடுத்தேன்னு வச்சுங்களேன், தெரியுதா? இதான் ஒரிஜினல் கலரு. அதை மறைக்கிறதுக்காக தான் இப்படி. இது வந்து என்னன்னா பாண்ட்ஸ் ஒயிட் பியூட்டி. இது வந்து ஆடு விளம்பரம்லாம் கிடையாது. திருச்செந்தூர் போகிறேன், ஆக்டிங் டிரைவர். என்னைய பார்த்து ஒருத்தர் கேட்குறாப்புல, இன்னோவா கார் ஓட்டிருக்கியான்னு கேட்குறாப்புல. நம்ம தான் கோயம்புத்தூர் போயிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கோம்ல, அந்த ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி ஓட்டியிருக்கேன். பல்லு புடுங்கின வீடியோ வந்துட்டு அடுத்த வீடியோல போடுறேன். தையல் போடுற அளவுக்கு ஆகிப்போச்சு. அந்த கதையை அப்புறம் சொல்றேன். போயிட்டு பக்தி மயமா போயிட்டு சாமி விட்டு வந்துடுவேன். என்ன நான் சொல்றேன், யாராவது கொடுத்துருக்காங்கோ, கிளிப்பெல்லாம் வாங்கிட்டு வரணுமா, ஃபோன் அடிக்கக்கூடாதான், பிள்ளைக்கு வந்துட்டு என்ன வாங்கிட்டு வரணும், யானை பொம்மை வாங்கிட்டு வரணுமா. சரி, மீதி வந்துட்டு போகிற வழியிலையாவது இல்லைன்னா கோயிலுக்கு போயிட்டாவது அப்டேட் பண்ணுறேன். நம்ம ஊர்லேருந்து, நம்ம ஊர் கோட்டைப்பட்டினம் பக்கத்தில் ஒரு 10 கிலோமீட்ரு. எங்கள் ஊர்லேருந்து கோட்டைப்பட்டினம் போய் கோட்டைப்பட்டினத்துலேருந்து அங்கிட்டு எப்படி பார்த்தாலும் ஒரு 250 கிலோமீட்டர் வரும்னு நினைக்கிறேன். போனால் தான் தெரியும். ஃபஸ்ட் டைமாக நான் 11th படிக்கும்போது வந்துட்டு பஸ் வந்துட்டு ஊருக்கு வர்றதுக்காக பஸ்ஸில் வந்துடணும்னா திருச்செந்தூர்னு போட்டிருக்கோம். போயிடலாமா அப்படின்னு நினைப்பேன். ஆனால் அப்போ பயப்படுவேன், யாராவது கடத்திட்டு போயிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது, நம்ம வேறு அழகாக இருக்குமே, கிட்னாப் பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது, யார்ட்டையாவது கொண்டு போய் பிள்ளை இல்லைன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு விற்கிறதுக்கு என்னை கொடுத்துட்டாங்கன்னா என்ன பண்ணுறது, விட்டுட்டாங்கன்னா அப்படின்னு சொல்லிட்டு நான் பயந்துக்கிட்டு போக மாட்டேன். இப்போ நம்ம வளர்ந்துட்டோமா, இன்னைக்கு கார்லேயே வேற நமக்கு ஆக்டிங் டியூட்டி வருதா, அதனால வந்துட்டு
வளர்ந்துட்டோமால, ரொம்ப வளர்ந்துட்டோம்.
இன்னைக்கு நம்ம வந்து ரொம்ப வளர்ந்துட்டோமா. உயர ரீதியாக, பொருளாதார ரீதியாக வந்து மிடில் கிளாஸு, உயர ரீதியாக வந்து 5.9.5, 6க்கு கொஞ்சம் கம்மி. அதனால இந்த உயரம் போதும் நம்ம இங்கேருந்து திருச்செந்தூர் போயிட்டு வர்றதுக்கு. மீதி வீடியோ வந்துட்டு போயிட்டு வந்து அப்டேட் பண்ணுறேன். போகும்போது அப்டேட் பண்ணுறேன். மக்களே வணக்கம் மக்களே. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா, நீங்க வந்துட்டு திருச்செந்தூர்ல இருப்போம்னு நினைப்பிய, அதுதான் இல்லை. அதுக்கு ஆப்போசிட்ல, அதாவது எங்க ஊர் வந்து நடுவுல இருக்குன்னு வைங்களேன், லெப்ட்ல ஒரு 100 கிலோமீட்டர் நாகப்பட்டினம். அந்த நாகப்பட்டினத்துல வந்துட்டு சிக்கல்னு ஒரு ஏரியா இருக்கு. அந்த சிக்கல்ல வந்துட்டு இந்த கோயில வந்துட்டு சாமி கும்பிட்டுட்டு தான் திருச்செந்தூரே போகணுமா, அதுதான் ஐதீகமா. இங்க வந்துட்டு சாமி கும்பிட்டுட்டு போனா இங்க உள்ள சிக்கல்லாம் வந்துட்டு, சிக்கலுக்கு வந்துட்டு இந்த கோயில்ல சாமி கும்பிட்டாதான் சிக்கல்லாம் வந்து போயிருமா. சிக்கல்லாம் போனதுக்கு அப்புறம் இங்க இருந்து கிளம்பி திருச்செந்தூர் போகணுமா. இதுதான் ப்ரொசீஜரா, இதுதான் முறைப்படி வந்துட்டு முருகப்பெருமானை தரிசிக்கிறதான். அதனால நீங்களும் வந்தீங்கன்னா சிக்கலே இல்லாம போகணும் அப்படின்னா முதல்ல இங்க இந்த சிக்கல் வந்துட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் திருச்செந்தூர் போனீங்கன்னா ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது வந்து உண்மையா பொய்யாலாம் தெரியல. மொத்தம் நான் ஆக்டிங் வந்தவங்க வந்துட்டு இப்போ இந்த கோயிலுக்கு தான் சாமி கும்பிட போயிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு முக்கிய பிரமுகர் வந்துட்டு சொல்லியிருக்காரு. அதனால முதல்ல இந்த கோயிலை வந்துட்டு சிக்கல்ல உள்ள இந்த சாமி பேர் வந்துட்டு அருள்மிகு நவநீதேஸ்வர சுவாமி திருக்கோயில். கார் பார்க்கிங் வந்து 20 ரூபா. சரி, அது நமக்கு மேட்டர் இல்லை. இப்ப என்னன்னா இந்த கோயிலுக்கு வந்துட்டு தான் அந்த கோயிலுக்கு போகணுமா? ஓகே மக்களே, ஓகே. அதுக்கு முன்னாடி வந்துட்டு இந்த இப்ப நான் வந்திருக்க கார் வந்துட்டு ஆக்டிங் டியூட்டி வந்திருக்க கார் வந்துட்டு இனோவா கிறிஸ்டா 2.5 V, 2.5 வியா 4 வியா, சரி ஏதோ ஒன்று வி. இது எப்படி இருக்குன்னா இருங்க நான் காமிக்கிறேன். என் மூஞ்சி தெரிஞ்சான்னு தெரில. இங்கே பத்தில மீட்ரு வந்துட்டு அனலாக்கு. இதுவும் வந்துட்டு இந்த இதுவும் அனலாக் தான் இருக்கும். உள்ளே வந்துட்டு எத்தனை கிலோமீட்டர் போகும் அப்படிங்கிறது அது உங்களுக்கே தெரியும். இதெல்லாம் கிலோமீட்டர் ஓடுனது. அதுக்கப்புறம் இந்த ஏசி நல்லா இருக்கும். இங்கே இது வந்து ஆஃப் பண்ணிக்கலாம், திரும்ப ஆன் பண்ணணும்னா இதை ஆன் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த மாதிரி டெம்பரேச்சர் ஏறுமா மறுபடியும் ஆஃப் பண்ணிக்கிட்டு மறுபடியும் இப்படியே சுற்றினோம்னா பாயிண்ட் குறைச்சிக்கலாம். எப்படி இதை கூட்டினோம்னா இந்த டெம்பரேச்சர் இருக்குல்ல அது வந்து கூடும் குறையும். இது வந்துட்டு ஏசி கூட்ட குறைக்க. இது வந்து ஏசி ஆஃப் பண்ணிட்டு பேனை மட்டும் போட்டுக்கலாம். இது காருக்குள்ளே உள்ள காற்றை மட்டும் வச்சுக்கலாம், வெளியில் உள்ள காற்றை உள்ளே விட்டுக்கலாம். இது வந்துட்டு உங்களுக்கே தெரியும். ஃப்ரண்ட் வைப்பர் இதுக்கு, இது காலுக்கு வர்றது, இதெல்லாம் அந்த மாதிரி இருக்குது. இந்த டிசைனை பாருங்களேன் எப்படி நல்லா மின்னுதா நைட்டு அப்படியே வளைஞ்சி ஸ்டேரிங்க்கு வருது. ஸ்டேரிங்கில் ஆஸ் யூஸ்வல் அந்த சுவிட்சு போக்குவரத்தெல்லாம் இருக்குது. இது சைடில் விண்டோ இதெல்லாம் கேண்டில் பண்ணிக்கிறது. இங்கே பாருங்க அந்த டிசைனை பாருங்களேன், வர்ற மாதிரியா வர்ற மாதிரி எப்படி. அதுக்கப்புறம் இந்த இது நல்லா இருக்கு. டடைங் அப்படி ஸ்லோவாக போகல. இது வந்துட்டு இப்போ உள்ள கார்லலாம் டடக்குன்னு இழுத்து விட்டோம்னா படக்குன்னு போய் ஏறிக்கிறதா, பழைய வண்டிங்கிறதுனால அப்படி இருக்குது. அதுக்கப்புறம் பின்னாடியும் ஏசி கொடுத்துருக்காங்க. டாப்பில் வந்து கூலிங்காக இருக்கிறதுக்கு. டாப் ஓப்பன் ஆகுது, இல்லை இல்லை ஓப்பன் இல்லை. அதே மாதிரி பின்னாடி இந்த லைட்டு செட்டப் இருக்குது. இது எப்படின்னா டிரைவரோட சேர்த்து 1 2 3 4 5 அந்த நடுவில் அதை இழுத்து விட்டுட்டு இது வச்சுக்கலாம். சாமான் சட்டிலாம் வச்சுக்கலாம். கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் குடிச்சோம்னா அதில் வச்சுக்கலாம். அதுக்கு பின்னாடி ஒரு 3 பேர் உட்காந்துக்கலாம் போல இருக்குது. 3 3 6 2 8 பேர் போகலாம் தாராளமாக. ஆக்சுவலாக வந்துட்டு பின்னாடி 2, அதுக்கு பின்னாடி 2 பேர் தான் உட்கார்ற மாதிரி இருக்குது. ஆனால் 3 3 பேர் 6 பேர், முன்னாடி 2 பேர் 8 பேர். அப்படி உட்காந்திங்கன்னா போலீஸ் பிடிக்கும். இந்த ரேக்கு இங்கே பாருங்க, சுவிட்சை அமுக்கிட்டு ஓப்பன் பண்ணிக்கிறது, அமுக்கிட்டு க்ளோஸ் பண்ணிக்கிறது. அதுக்கப்புறம் ஹேண்ட் பிரேக்கு இந்த பாருங்க எப்படி இந்த இடத்துல ஒரு பட்டன் இருக்குது, அப்படி அமுக்கிட்டு இழுத்துக்கலாம் லாக்கு. இந்த இடத்துல ஐஃபோன் வச்சுக்கலாம், ஆப்பிள் ஃபோன் வச்சுக்கலாம்.
ஏன்னா ரெண்டுமே ஒரே சம்பவம் தானே, அதை ஏன் பிரிக்கிறீங்க?
இந்த முன்னாடியும் ஃபோன் வச்சுக்கலாம், சாமி வச்சுக்கலாம். நான் கூட வண்டியில் ஏறினோடனே இங்கே தான் பார்த்தேன் சாமி இல்லை. ஆனால் சாமி வந்து கீழே இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், 3 கேன் வைக்கிற அளவுக்கு ஸ்பேஸு, பின்னாடியும் 3 கேன் வைக்கிற அளவுக்கு ஸ்பேஸு. சாரி மக்களே, வயசாயிருச்சா எட்டி இது பண்ண முடியல. அதனால சீட்டு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. இதை மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் போக்குவரத்து இதெல்லாம் உங்களுக்கே தெரியும். இதுதான் சைடில் அந்த டோருக்கு இதுக்குள்ள அந்த இது ஏசி, அந்த ஃப்ரண்ட்டில் அதுக்கு வந்துட்டு ஏசி அந்த இது போகிறது. இங்கே பாருங்க, இது விண்டோ. அது இல்லாமல் முன்னாடி ஒரு விண்டோ தனியாக இருக்குது. அவ்வளோதான். இந்த நடுவில் ஒரு டிவி ஒன்று கொடுத்துருக்காங்க. டைம் ஓடுது, பார்க்கிங் லைட்டு, போக்குவரத்து இதெல்லாம் உங்களுக்கே தெரிஞ்ச விஷயம் தான். அவ்வளோதான் மக்களே. சூப்பராக இருக்குது கார், ஓட்டுறதுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குது. டீசல் வண்டி அடி நாவத்தி மெதுவாக தான் ஓட்டி வந்தேன். சரி மக்களே, அடுத்து திருச்செந்தூர் டேரெக்டாக போகிறாங்களா இல்லை இடையில எங்கேயும் போகிறாங்களாங்கிறது எனக்கு தெரியல. வேறு எங்கே போகிறேங்கிறத அப்டேட் பண்ணுறேன். மறக்காமல் இந்த கோயிலுக்கு வந்துட்டு சிக்கலை முடிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் திருச்செந்தூர் போங்க. உங்களுக்கு நம்பிக்கை தெரில, நீங்களும் கன்ஃபார்ம் பண்ணிட்டே போங்க. உண்மையாக பொய்யாங்கிறது தெரிஞ்சவங்க வந்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கஸ்டமர் வந்திருந்தாங்கல்ல, அவங்க வந்துட்டு 2 பேருமே மாலை போட்டிருக்காங்க ஐயப்பன் கோயிலுக்கு. அதனால வந்துட்டு வரும் வழியில வந்துட்டு என்னன்னு தெரியல, நீ காலையிலேருந்து 3 வாட்டி, இப்போ குளிக்க போறது 4வது வாட்டி குளிக்க போயிருக்காங்க. எங்கே அப்படின்னா தெரியுதா உங்களுக்குன்னு தெரியல, Thanesh residency AC non AC rooms available அப்படின்னு போட்டிருக்கா. கோட்டைப்பட்டினம் ஈசிஆர்ல இருக்கு கோட்டைப்பட்டினம். இப்போ இங்கேருந்து நான் 140 கிலோமீட்டர் அங்கே போயிட்டு, 140 கிலோமீட்டரா? ஆமா, 140 கிலோமீட்டர் போயிட்டு அந்த அது என்னது சிக்கல்ல சாமி கும்பிட்டுட்டு மறுபடியும் இங்கே கோட்டைப்பட்டினம் வந்துட்டாங்க. இப்போ மேலே வந்துட்டு குளிக்க போயிருக்காங்க இங்கே தானேஷ் ரெசிடென்சில. இதுவும் வந்துட்டு ஸ்பான்சர் வீடியோ கிடையாது, சொல்றேன். போற வழியில right side AC non AC 2 room அவைலபிளா இருக்கு போல இருக்கு. இன்னைக்கு தான் எனக்கே தெரியும். மீம்ஸ்ல ஒரு ஹோட்டல்ல வந்துட்டு சாப்பாடு சொல்லி வச்சிருக்காங்க உங்க ஃப்ரெண்டு போல இருக்கு. அதுக்கப்புறம் என்னங்கிறது ஃபர்தரா போக போக தான் தெரியும். தானேஷ் ரெசிடென்சில தான் இருக்கும்.
சரிங்க.
இங்க பாருங்க ஈஸியாரு. ஒரு ஈக்கா காலில் ஒரு பைக்கு 2 பைக்கு போகுது. எத்தனை மணிக்கு? மணி 9:30க்கே. எவ்வளோ டிராஃபிக்காக தெரியுமா இருக்கும், எவ்வளோ வண்டி வாகனங்கள் போயிட்டு வந்துட்டு இருக்கோம். கேமரா அங்கே இருக்கோ. சாரி மக்களே, உள்ள வந்துட்டோம். மேலே மாடியில் உட்காந்துட்டு இருக்கோம் வெளியில. என்ன பண்றது, வெயிட் பண்ணி காத்து கிடக்க வேண்டிய சூழ்நிலைகள். நம்மள இந்த மாதிரி திருச்செந்தூர் ஒய்ஃபை கூப்பிட்டுக்கிட்டு, குழந்தைய கூப்பிட்டுக்கிட்டு, அப்பா அம்மா, தம்பி, தம்பி பொண்டாட்டி, தம்பியோட பிள்ளைங்க, இன்னும் தம்பி கல்யாணம் ஆகலை, எல்லாரையும் கூப்பிட்டுக்கிட்டு இப்படி ஜாலியாக போகலாம் தான். இதே மாதிரி ஒரு பெரிய காரில், காரை பார்க்கல நீங்கள் அந்த தெரியுதா? இப்போதான் வந்துட்டு ரெசிடென்சியில் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு ஹோட்டல் ஆரிய பவன் இருக்குல்ல, அங்கே வந்துட்டு நான் வந்துட்டு ஒரு தோசை 2 இடியாப்பம் சாப்பிட்டுட்டு குளு குளுன்னு வந்துட்டு ஏசியில் ஏறி உட்காந்துட்டேன். சாப்பிட்டுட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு கொஞ்ச நேரத்தில் வந்துடுவாங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான் மக்களே, இன்னும் மீமிசிலே நம்ம தாண்டலை. நான் எப்படி இனிமே இங்கேருந்து ஒரு 240 கிலோமீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன். எப்படி ஓட்டி இப்போவே தூக்கம் கலக்கம் கண்ணை கட்டுது. தூத்துக்குடி வரையும் போயிட்டாச்சுன்னா கூட அங்கிட்டு வேற டிரைவர் மாற்றி விட்டுக்கலாம். சரி பார்ப்போம் ஃபர்தர் அப்டேட். தூக்கம் தூக்கமாக வருது தெரியுமா, பகல்லையும் தூங்கலை. யாரை கேட்டு நான் தூங்கலை அப்படின்னு நீங்க கேட்பீங்க, எனக்கு தெரியும். ஆனாலும் தூங்கலை.
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக நம்ம தூத்துக்குடி வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே காற்றாலையெல்லாம் ரொம்ப பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பகலில் பார்க்குறதோட நைட்டில் பார்த்தீங்கன்னா ஒரே லைட்டிங்கோட ஒரே ஆர்டரா கலர்ஃபுல்லாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால நீங்கள் தூத்துக்குடியோ திருச்செந்தூரோ போகும்போது வந்துட்டு நைட் வந்துட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். என்ன ரோடு தான் கொஞ்சம் குண்டு குழியுமா இருக்கும். அதுக்கு வந்துட்டு நல்ல பாதை என்னங்கிறத வந்துட்டு இன்னொரு இதில் அந்த இதை இப்போ சொல்கிறேன், இந்த இப்போ சொல்கிறேன். தூக்கம் கண்ணை கட்டினதுல வந்துட்டு திருச்செந்தூர் போக முடியல. அதனால தூத்துக்குடியிலே ரூம் போட்டு படுத்துட்டேன். முதலாளி தான் ஓட்டிட்டு போயிட்டு ஓட்டிட்டு வந்தாரு. சாரி மக்களே, நிச்சயமா ஒரு நாள் இல்ல ஒரு நாள் திருச்செந்தூர் ஃபேமிலி விளாக் போயிட்டு வர்றேன். இப்போதைக்கு மன்னிச்சுங்க. இப்போ வந்துட்டு திரும்பி வந்துட்டோம். எங்க இருக்கோம்னா சாயல்குடி. சாயல்குடி தானே? ஆமா, சாயல்குடியில டீ குடிச்சிட்டு வண்டியில வந்து உட்காந்துட்டேன். ஓனர் வந்துட்டு டீ குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. எப்பா என்னத்த சொல்றது, முருகா மன்னிச்சுக்க முருகா, தூக்கம் என்னை வந்துட்டு உன்னை பார்க்க விடாம பண்ணிருச்சு. போயிட்டு 2, 2:30க்கெல்லாம் தூத்துக்குடி போயிட்டோம். என்னால கண்ணு முழிக்க முடியல. ஆனா அதுக்கப்புறம் நான் தூங்குறதுக்கு 4 மணி ஆயிருச்சு. சே போயிருக்கலாமோ அப்படின்ற அந்த நினைப்பே என்னை தூங்க விடாம பண்ணிருச்சு. 4, 4:30 ஆகி போச்சு தூங்குறதுக்கு. இதுக்கு பேசாம அங்க போயிட்டு அங்கேயே தானே கார்ல விழுந்தாவது படுத்து இருந்திருக்கலாம். காலைல எந்திரிச்சு காலைல 12 மணிக்கு 12:15 இங்க வந்தாங்க. போயிருக்கலாம். நெக்ஸ்ட் டே பார்ப்போம், நிச்சயம் போறோம். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லியிருந்தேன், எப்படி நல்ல ரூட்ல போறது அப்படின்னு. போகும்போது வந்துட்டு கஸ்டமர் வழி சொல்லியிருந்தாங்க. ரொம்ப கேவலமா இருந்துச்சு, ரொம்ப மோசமா இருந்துச்சு. எக்ஸ்ட்ரா டைம் தான் ஆச்சு. வரும்போது வந்துட்டு மேப் போட்டு வந்துட்டேன். அதனால நீங்களும் போகும்போது மேப் போட்டு போங்க. ஒரு ரீரூட் அந்த இது ஜூம் பண்ணி செக் பண்ணுவோம்ல, அது மாதிரி ஒரு வாட்டி ஒரு 5 நிமிஷம் வேஸ்ட் பண்ணியாவது வேஸ்ட் ஆகுதுன்னு பார்க்காம ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணி செக் பண்ணிட்டு போனீங்க அப்படின்னா சூப்பராக போயிட்டு சூப்பராக வந்துடலாம். மேக்ஸிமம் வந்துட்டு மேப் ஓரளவு தூத்துக்குடி டவுன் தானே, எனக்கு தெரிஞ்சு மெயினான ரோடை தான் காமிக்கும். நாங்கள் போனது வந்துட்டு ஒரு கம்மாய்க்குள்ள, அதுவும் குண்டும் குழியுமான ரோட்டில் போயிட்டு இருந்தோம். அதனால நீங்கள் போகும்போது வந்துட்டு மேப் போட்டே போங்க, மேப் போட்டே வாங்க. மேக்ஸிமம் வந்துட்டு இது வந்துட்டு நான் சொன்னதை ஃபைனலாக எடுத்துக்காதீங்க. ஜூம் பண்ணி ஒரு வாட்டி வெரிஃபை பண்ணிட்டு போயிட்டு வாங்க. சேஃபாக போயிட்டு வாங்க, பத்திரமா போயிட்டு வாங்க. திருச்செந்தூர் போகலன்னு கோச்சிக்காதீங்க. ஏன்னா ஊரில் எல்லாரும் தான் போகிறாங்க, ஏன்னா இது ஒரு விளாக்னு எடுத்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீ வந்து கமெண்ட் பாக்ஸில் திட்டக்கூடாது. அதுக்கப்புறம் வந்துட்டு இன்னொன்று என்னமோ கேட்க நினச்சேன், அதை நான் மறந்துட்டேன். அதை அடுத்த வழியில் ஞாபகம் வந்துச்சுன்னா கேட்குறேன். அதுக்கப்புறம் இந்த வீடியோ முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஒரு 10 பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் ஆகிங்க அப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன். லைக் பண்ணுங்கள், முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.